இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டனில் ஒரு டீச்சர் ஒருவருடன் காரில் உடலுறவு கொண்டிருந்த மகனை அவருடைய தாய் ஒரு ஆப் ஒன்றின் மூலம் கண்டுபிடித்ததோடு அந்த டீச்சரை போலீஸில் சிக்க வைத்திருக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கிறது. அமெரிக்காவை சேர்ந்தவர் கேப்ரியலா கார்டயா நியூ பெல்ட். இவருக்கு 26 வயது ஆகிறது. இவர் அமெரிக்காவின் தெற்கு மெக்லன்பர்க் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். மாணவர்களுக்கு அறிவியல் பாடம் நடத்தி வருகிறார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பள்ளியில் 18 வயது நிரம்பிய மாணவர் ஒருவர் படித்து வருகிறார். இவர் பள்ளி முடிந்த பிறகும் விடுமுறை நாட்களிலும் ரக்பி விளையாட்டுக்கான பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலைமையில்தான் சமீப காலமாக மாணவரினுடைய நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டது. அதாவது வீட்டிலிருந்து ரக்பி பயிற்சி எடுக்க செல்வதாக கூறிவிட்டு செல்லக்கூடிய மாணவன் அந்த பயிற்சிக்கு போகாமல் இருந்துள்ளார். இது பற்றி பயிற்சியாளர் சார்பில் மாணவனுடைய தாய்க்கு புகாராக வந்தது. இதனை அடுத்து அந்த தாய் தன்னுடைய மகனிடம் இது பற்றி கேட்டுள்ளார். ஆனால் அவருடைய மகனோ அது பற்றிய தகவல்களை சொல்லாமல் அந்த தாயிடம் மறைத்துள்ளார். இதனால் மாணவனான தன்னுடைய மகன் மீது அவருடைய தாய்க்கு சந்தேகம் எழுந்தது. எங்கே தன்னுடைய மகன் தவறான பாதையில் சென்று விடுவானோ என அவர் பயந்தார். இந்த சூழலில்தான் அந்த தாயினுடைய காதுக்கு ஒரு தகவல் வந்தது. அதாவது தெற்கு மெக்லன்பர்க் உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியையாக பணியாற்றி வரக்கூடிய 26 வயது நிரம்பிய கேப்ரியாலா கர்டயா நியூபெல்ட் என்பவருக்கும் இந்த மாணவனுக்கும் இடையே தகாத உறவு இருப்பதாக அவருக்கு ஒரு தகவல் வந்தது. இதனை கேட்டு அவர் மனம் உடைந்து போனார். இதனை அடுத்து தன்னுடைய மகனின் நடவடிக்கையை கண்காணிக்க அவர் முடிவு செய்தார். ஆனால் மகனை ஃபாலோ செய்து பின்னால் செல்வது என்பது சரியாக இருக்காது. மேலும் அது முடியாத காரியம் என்பதை உணர்ந்தார் அவர். இந்த வேளையில்தான் அவருக்கு லைஃப் 360 என்கின்ற செயலி பற்றி விவரம் கிடைத்தது. அது மொபைலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான ஆப். இந்த செயலியை குடும்பத்தினர், நண்பர்கள் அனைவரும் பயன்படுத்தும் போது அவர்கள் இருக்கும் லொக்கேஷனை எளிமையாக தெரிந்து கொள்ள முடியும் என்று அந்த தாய்க்கு தெரிய வந்தது. மக்களின் பாதுகாப்புக்காக இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில்தான் லைஃப் 360 என்கின்ற செயலியை வைத்து தன்னுடைய மகனின் இருப்பிடத்தை கண்காணிக்க அந்த தாய் முடிவு செய்தார். அதன்படி மகனுடைய செல்போனில் அவர் அந்த செயலியை டவுன்லோடு செய்து லொக்கேஷனை ஆன் செய்து வைத்தார். இதன் மூலம் மகன் எங்கு செல்கிறான் என்பதை அவர் வீட்டில் இருந்தபடியே கண்காணிக்க தொடங்கினார். இந்த நிலைமையில்தான் சம்பவத்தன்று அவருடைய மகன் ரக்பி பயிற்சியை புறக்கணித்துவிட்டு பார்க் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பூங்காவுக்கு சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து அவருடைய தாய் உடனடியாக பார்க் ரோட்டில் உள்ள பூங்காவுக்கு சென்றார். அங்கு தனியாக ஒரு கார் நின்று கொண்டிருந்தது. அந்த காருக்குள்ளே எட்டி பார்த்தார். அப்போதுதான் அந்த காரின் உள்ளே அவருடைய மகன் ஒரு பெண்ணுடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார்.
இதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்த அந்த மாணவனுடைய தாய் உடனடியாக அதை தன்னுடைய செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து கொண்டார். மேலும் காரின் பதிவெண் உள்ளிட்டவற்றையும் அவர் செல்போனில் வீடியோ மற்றும் போட்டோவாக எடுத்துக்கொண்டார். அதன் பிறகு இந்த ஆதாரங்களோடு அவர் பள்ளி நிர்வாகம் மற்றும் போலீசில் ஆசிரியை கேப்ரியாலா கார்டையா நியூபெல்ட் மீது புகார் கொடுத்தார். இது பற்றி விசாரணை நடத்திய பள்ளி நிர்வாகம் அவரை பணியில் இருந்து நீக்கியது. அதோடு போலீசாரும் கேப்ரியாலாவை கைது செய்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.